உண்மை வழி நடந்திடும் உத்தமனுக்கென்றும் கர்த்தர் துணை. கண்கள் அவன் மீது வைத்திடுவார், கருத்தாய் காத்திடுவார். கண்கள் அவன் மீது வைத்திடுவார், கருத்தாய் காத்திடுவார். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதனால நம்முடைய தியானத்திற்கென்று 2 நாளாகம புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 11வது வசனத்தின் கடைசி பகுதியை நாம் வாசிக்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். உத்தமனுக்கு கர்த்தர் துணையா இருக்கிறார். துன்மார்க்கனுக்கு கர்த்தர் துணையா நிற்கிறது இல்லை. ஆனா உத்தமனா இருக்கிறவனுக்கு கர்த்தர் துணையா இருக்கிறார். நான் கர்த்தருக்கு முன்பாக உத்தமனாய் இருக்கிறேனா? நீதி செய்கிறவனாய் காணப்படுகிறேனா? கர்த்தருக்கு பிரியமானவனாய் நான் நடந்து கொள்கிறேனா என்று நம்முடைய வாழ்க்கையை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம்மை நாமே நாம் சோதித்து பார்க்க வேண்டும் என்பதாக வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். வேத புத்தகத்தில் செப்பனியா 2:2 கூட பார்த்தீங்கன்னா, உங்களை நீங்களே உய்த்து ஆராய்ந்து சோதியுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். உய்த்து ஆராய்ந்து சோதியுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப இன்னைக்கு நம்மளை நாமே நாம் சோதித்து பார்க்கணும், கர்த்தருக்கு முன்பாக நான் உத்தமனாய் இருக்கிறேனா அப்படின்னு. யோவான் சுவிசேஷம் 1ஆம் அதிகாரத்துல 47வது வசனத்துல நாத்தான்வேல் இயேசுவை நோக்கி கடந்து வருகிறதை நம்ம பார்க்கிறோம். அவனை பார்த்தவுடன் ஆண்டவராகிய கர்த்தர் சொன்னார், இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்று சொன்னார். Here is an Israelite in whom there is no guile. இன்றைக்கு நாம தேவனிடத்திலிருந்து இப்படிப்பட்ட ஒரு சாட்சியை, உத்தமன், இவன் கபடற்றவன் என்ற ஒரு சாட்சியை தேவனிடத்திலிருந்து நாம் வாங்க முடியுமா என்பதை யோசித்து பாருங்கள். சங்கீதம் 32:2 பார்க்கோம், எவனுடைய ஆவியில கபடம் இல்லா இருக்குதோ. என் ஆவியில கபடம் இருக்கிறதா அப்படின்னா வெளியில பேசும்போது அன்பாய் பேசுவோம், இருதயத்திற்குள்ளே ஆவியிலே கபடத்தோடு நாம் நடந்து கொள்கிறவர்களாய் இருக்கிறோமா? நம்முடைய வார்த்தைகள் எப்படி இருக்கிறது? உன் வார்த்தைகள் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? அதை நீ ஆராய்ந்து பார்க்க வேண்டும். சங்கீதம் 34:13 கூட நம்ம அங்கே வாசிக்கும் பொழுது நம்முடைய நாவை நாம் காக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம் என்பதாக நம்ம பார்க்கிறோம். பல சமயத்திலும் இதிலே நாம் என்ன செய்கிறோம்? தவறி விடுகிறவர்களாய் காணப்படுகிறோம்.
பைபிளில் அப்படித்தானே வாசிக்கிறோம். உன் நாவை என்ன போட்டிருக்கு? பொல்லாப்புக்கும் உன் உதடுகளை கபட்டு வசனிப்புக்கும் விலக்கி காத்துக்கொள். ஸோ இப்போ இன்னைக்கு நாம் ஆண்டவரோட நிலைத்திருக்க முடியுமா? கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறி வர முடியுமா? தேவனுடைய மகத்துவங்களை நாம் அறிய முடியுமா என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். சங்கீதம் 15 முழுசும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கும் யார் கர்த்தருடைய பர்வதத்திலே வாசம் பண்ணுவான், யார் ஆண்டவருடைய பர்வதத்தில் ஏறி வர முடியும், யார் ஆண்டவரோடு கூட தங்கியிருக்க முடியும் என்று ஏராளமான வசனங்கள் எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். 15ல் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உத்தமனாய் நடந்து, உத்தமனாய் நடந்து அங்கே பார்த்தீங்கன்னா தன் மனதார சத்தியத்தை பேசுகிறவனாய் காணப்பட வேண்டும். அதே வசனங்களை சங்கீதம் 24ல் கூட நம்ம வாசிக்கிறோம். 3ல் பாருங்க, 3லேருந்து 6 வசனங்கள் அங்கே பார்க்கும்பொழுது யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான், யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான், கைகளில் சுத்தம் உள்ளவனும், கைகளில் சுத்தம் இருக்கான்னு பார்க்கணும், இருதயத்தில் மாசில்லாதவனுமாய் இருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்பு கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் தன் ரட்சிப்பின் தேவனால் நீதியையும் பெறுவான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பொல்லாப்பை செய்து கொண்டு தேவ சமூகத்தில் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா கர்த்தாவே என்று சொல்லி அழைக்கிறவன் அல்ல, அங்கே பார்த்தீங்கன்னாக்கும் இருதயத்திலே உத்தமனாய் இருக்கக்கூடியவன். யோபை குறித்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த ஆரம்பமே பைபிளே வந்து அவரை குறித்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குது இல்லையா? உத்தமனும் சன்மார்க்கனும், யூஸ் தேசத்திலே ஒரு மனிதன் இருந்தான், அவனுடைய பெயர் யோபு. அவன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமா இருந்தான் என்று சொல்லி. ஆனால் வேத புஸ்தகத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா அத்தோடு அது நின்று போகலை. அங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கும் முதல்ல வந்து பைபிள் வந்து இப்படி ஒரு ரிப்போர்ட் அவரை பற்றி சொல்லுதா? யோபுவின் புஸ்தகத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 2ஆம் அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வேதத்தில் பார்க்குறோம், தேவ புத்திரெல்லாம் ஒரு தடவை ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து கூடினாங்களாம். 2ஆம் அதிகாரத்தில் பாருங்க, பின்னும் ஒரு நாளில் என்ன செய்தால் தேவபுத்திரர்கள் கர்த்தருடைய சன்னிதானத்திலே வந்து நின்றபோது சாத்தானும் அவர் நடுவிலே கர்த்தருடைய சன்னிதானத்திலே வந்து நின்றான். கர்த்தர் சாத்தானை பார்த்து கேட்குறாரா, நீ எங்கடா எங்கே போயிட்டு வார அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் பூமி எங்கும் உலாவிட்டு வாரேன், அதை சுற்றி திரிகிறேன் அப்படின்னு. அப்பொழுது கர்த்தர் சாத்தானை நோக்கி என்ன சொல்றார்? 3வது வசனத்துல, நீ என் தாசனாகிய யோபுவின் மேல் கவனம் வைத்தாயோ, உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகருமாகிய இந்த மனுஷனை போல பூமியிலே இன்னும் ஒரு மனுஷன், இந்த மாதிரி ஒரு மனுஷனை மாதிரி வேற ஒரு மனுஷனை பார்க்க முடியாது, ஒருவனும் இல்லை என்று ஆண்டவராய் கர்த்தர் சொல்லுகிறத நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ பைபிளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்க? தேவனுக்கு முன்பாக உத்தமர்களாக இருந்தார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்போ இன்னைக்கு நம்முடைய ஒருவேளை ஆரம்ப காலத்தில் நாம் தவறுகிறவர்களாக இருந்திருக்கலாம், பாவத்திலே விழுந்திருக்கலாம், பொல்லாப்பை பிணைக்கிறவர்களாக இருந்திருக்கலாம்.
பகையை விதைக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், சகோதரர்களிடத்திலே பகையை உண்டாக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு கர்த்தருக்குள்ளே வந்ததுக்கு பிறகு நம்முடைய வாழ்க்கை முற்றிலுமாய் மாற்றப்பட வேண்டுமே. இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கை மாற்றப்பட்டிருக்கிறதா? தேவனுக்கு முன்பாக நான் நீதி உள்ளவனாய் காணப்படுகிறேனா? எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாமல் இருக்கிறதோ. அப்ப என்ன கபடம் இருக்கக்கூடாது? ஆவியில் என்ன இருக்கணும்? எளிமை இருக்கணும். மத்தேயு 5:3 தான் நம்ம பார்க்கிறோம். என்ன வாசிக்கிறோம்? ஆவியில எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. அப்ப இந்த மாதிரி கபடம், தீமை, பொல்லாப்பு இது எல்லாத்தையும் என்ன செய்து விட வேண்டும்? நம்மை விட்டு நீக்கிவிட வேண்டும். அப்பொழுதுதான் பாருங்கள் கர்த்தர் நமக்கு துணை நிற்பார். ஆண்டவராகிய கர்த்தர் நம்மோடு கூட எப்பொழுதும் இருப்பார். எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மளை கைவிடாமல் இருப்பார். யோபை குறித்து கூட என்ன சாட்சி சொல்லப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? 1ஆம் அதிகாரம் 22வது வசனத்துல கூட யோபு 1:22 பார்த்தீங்கன்னா அவர் பாவம் செய்யவில்லை. அவர் தன்னுடைய உதடுகளினாலே என்ன செய்யல, ஆண்டவரை பற்றி எதுவும் தீங்கான காரியங்கள் ஒன்றும் சொல்லலை அப்படின்னு சொல்லி அவரை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. எந்த பொல்லாப்பு அவருடைய நாவில் இல்லை, உதடுகளில் இல்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், 1 பேதுரு 2:22, 23 கூட அங்கே பார்க்கும் பொழுது அவர் வையப்படும் பொழுது பதில் வையாமலும் அந்த ரோம போர்சலை பயம்புறுத்தாமலும் அவர் இருந்தார். அவர் பாவம் செய்யவில்லை, அவருடைய வாயிலே வஞ்சனை காணப்படவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கிரிமினல்ஸை சிலுவையில் அறையும் போது அவங்க வாய்க்கு வந்தபடி திட்டுவாங்க. ரோம போர்ச்சவர்கள் எப்படி சாக போகிறாங்க, நாளை திட்டிட்டாவது சாகும்னு சொல்லி திட்டுவாங்க. ஸோ இப்போ ஆண்டவர் பார்த்தீங்கன்னா அப்பவும் அதை அந்த அவங்கள வந்து ரோம போர்ச்சவர்களை அவர் திட்டலை, அமைதியில் தான் இருக்கிறார். அவர் என்ன சில பதில் வையலை, வையும் பொழுது பதில் வையாமலும் பயமுறுத்தாமலும். இவங்க பயமுறுத்துவாங்களாம் கிரிமினல்ஸ் வந்து இந்த ரோம போர்ஸில் பயமுறுத்துவாங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? உன் மனைவி விதவை ஆயிடுவா அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ செத்து போயிடுவா அப்படின்னு அர்த்தம். உன் பிள்ளைகளெல்லாம் ஆகாரம் இல்லை. அப்புறம் இவங்க அடிக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்குவாங்க. ஆஹா, கடைசி நேரத்தில் சாகும்போது சாபத்தை விடுறான், இது எதுவும் பழிச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறவர்கள் என்ன செய்து விடுவார்கள்? கொஞ்சம் அந்த அடியை வந்து கொஞ்சம் மெதுவாக அடிக்க தொடங்குவார்கள். இல்லை அடிக்காமல் விட்டாலும் விடுவார்கள். ஆனால் ஆண்டவர் இதெல்லாம் செய்யலை. முழு தண்டனையை நமக்காக அவர் என்ன செய்தார்? ஏற்றுக்கொண்டார் என்பதாக நம்ம பார்க்கிறோம். அப்போ இன்னைக்கு நம்முடைய கைகளில் சுத்தம், நம்முடைய இருதயத்தில் சுத்தம், இதெல்லாம் காணப்படுகிறதா? நம்முடைய சிந்தனையில் சுத்தம், இவைகளெல்லாம் காணப்படுகிறதா என்பதை நம்ம பார்க்கலாம். பைபிளில் நிறைய இருக்குது இதை பற்றி பேசுறதுக்கு. கொஞ்ச நேரத்தில் நான் என்ன பேச முடியும் யோசிச்சு பாருங்க. எஸ்றா 7:12 கூட உத்தம வேதபாரகனாகிய எஸ்றா என்று எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். உத்தம வேதபாரகனாகிய எஸ்றா என்று எஸ்றாவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். பவுல் தன்னுடைய புஸ்தகத்திலே தீமோத்தேயுல எழுதும் பொழுது என்ன எழுதுகிறார்? விசுவாசத்திலே என் உத்தம குமாரனாகிய தீமோத்தேயு, 1 தீமோத்தேயு 1:2 எழுதுகிறத நம்ம பார்க்கிறோம். பிலிப்பியர் தன்னோடு கூட இருக்கிற பிலிப்பு சபைக்கு எழுதும்போது பவுல் தன்னுடைய உடன் ஊழியர்களை பார்த்து சொல்கிறார், என் உத்தம கூட்டாளியே.
அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ இவங்க எல்லாம் என்ன செஞ்சாங்க? தங்களுடைய வாழ்க்கையிலே உத்தமத்தை காத்துக்கொள்வதற்கு எப்படி இருந்தாங்க? ஜாக்கிரதையாய் இருந்தார்கள். அவர்கள் மாசற்றவர்களாக குறையற்றவர்களாக என்ன செய்தார்கள்? நடந்து கொண்டார்கள். சிலர் சொல்லுவாங்க, நான் கடவுளுக்கு முன்னாடி ரொம்ப கரெக்டாக இருக்கேன். மனுஷன் என்ன பைபிளில் போட்டிருக்கு, தேவனுக்கு முன்பாகவும் மனுஷனுக்கு முன்பாகவும் யோக்கியமானதை செய்ய நாடுகிறோம். மனிதனுக்கு முன்பாகவும் நீதியாக கரெக்டாக நம்ம என்ன செய்யணும்? காணப்பட வேண்டும் என்பதாக வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ இப்போ இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த உத்தம தன்மை நமக்குள்ளே காணப்படுகிறதா என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இல்லை என்றால் நான் ஒவ்வொரு தடவையும் பொல்லாப்பை செய்து தீமையை செய்து அதற்கு பிறகு ஆண்டவருக்கு முன்னாடி வந்து ஆண்டவரே எனக்கு இரங்கும் எனக்கு இரங்கும் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறோமா என்று சொல்லி நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். யோபை குறித்து வாசிக்கும் போது இன்னும் நிறைய இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னாக்கா அவனுக்கு அவ்வளோ உபத்திரம், அவ்வளோ பிரச்சனை. ஆண்டவர் என்ன சொன்னார்? 2:3 அவன் இன்னும் தன் உத்தமத்திலே உறுதியாய் நிற்கிறான் அப்படின்னு சொல்லி பைபிளில் அவரை குறித்து சாட்சி சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். கர்த்தருடைய வழி உத்தமர்களுக்கு என்னவா? அரணா இருக்குது. அக்கிரமக்காரர்களுக்கு அது எப்படி இருக்குதா? கலக்கமா இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ அப்போ இன்னைக்கு ஆண்டவரை நோக்கி நம்மை நாமே நிதானித்து பார்க்கலாம். ஆண்டவரே, நான் எப்படி இருக்கிறேன்? சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு, பார்த்தீங்களா? உத்தமன் என்று விளங்கின பின்பு. ஆமென். ஆண்டவரிடத்தில் அன்பு செலுத்துவர்களுக்கு அவர் வாக்கு பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். உத்தமன் என்று விளங்கினதுக்கு பிறகு. அப்போ டெஸ்ட், நமக்கு நாமே டெஸ்ட் வச்சு பார்த்துக்கணும். நான் விசுவாசத்தில் இருக்கிறேனா? ஆண்டவரை நான் நேசிக்கிறேனா? அவர் மேல் இருக்கிற அன்பு உத்தமமாக இருக்குதா? அவர் மேல் இருக்கிற விசுவாசத்திலே நான் உத்தமமாக இருக்கிறேனா? ஆண்டவருக்கு செய்கிற ஊழியத்திலே, ஊழிய காரியங்களிலே நான் உத்தமன் உள்ளவனாய் காணப்படுகிறேனா என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்மை நாமே நிதானித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் உத்தமனாய் நீங்கள் இருந்தால் எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் உங்களுக்கு துணை செய்வார். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் உத்தமனாய் நடந்து கொள்ளும் பொழுது தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்வார்? எப்பொழுதும் உங்களுக்கு துணையாய் நிற்க முடியும் என்பதை நம்ம அறிய முடியும். உத்தமமாய் இருக்கிற மக்கள் ஏராளம் பேர் இந்த பூமியில் உண்டு. வெளிப்படுத்தல நீங்க பார்த்தீங்கன்னா 14ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே நம்ம வாசிக்கிறோம். வெளிப்படுத்தல் 14ஆம் அதிகாரம் 5வது வசனம், அங்கே என்ன வாசிக்கிறோம் பாருங்க. ஆண்டவருடைய சிங்காசனத்துக்கு முன்பாக நிற்கிற மக்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறாங்களா பாருங்க, மாசு இல்லாதவர்களாய் காணப்படுகிறார்கள். ஒரு உத்தமத்தோடு அவர்கள் காணப்படுகிறத நம்ம அங்க பார்க்கிறோம். 4ஆம் அதிகாரம் பாருங்கள், 5வது வசனம். அந்த சிங்காசனத்திலிருந்து 14:5, அந்த 14:5, வெளிப்படுத்தல் 14:5 நம்ம வாசிக்கும் பொழுது அவருக்கு முன்பாக, அந்த சிங்காசனத்துக்கு முன்பாக நிற்கிற அந்த மக்கள் எப்படிப்பட்டவங்களா இருக்கிறாங்க பாருங்க. இவருடைய வாயிலே கபடம் காணப்படவில்லை. இவர்கள் தேவனுடைய சிங்காசனத்துக்கு முன்பாக மாசில்லாதவர்களாக இருக்கிறார்கள். மாசில்லாதவர்களாக இருக்கிறார்கள். 1 தெசலோனிக்கேயர் 5:23 தான் வாசிக்கிறோம். என்ன வாசிக்கிறோம் அப்படின்னா, சர்வ வல்லமை பொருந்தின தேவன் தாமே உங்களை என்ன செய்யணும்? பரிசுத்தப்படுத்துவாராக. தேவன் தாமே உங்களை தூய்மைப்படுத்துவாராக. உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் இவைகள் குற்றமற்றதாக, பரிசுத்தம் உள்ளதாக, கர்த்தருடைய வருகை பரியந்தம் காக்கப்படுவதாக என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஸோ அப்போ இன்னைக்கு நம்மை நாமே ஒப்பு கொடுப்போம். ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம். எனக்குள்ளே கர்த்தாவே நீர் ஒரு உத்தமத்தை வையும். நான் என்னுடைய வீட்டிலே உத்தம இருதயத்தோடே நடந்து கொள்ள வேண்டும். என் ஆஃபீஸில் நான் உத்தமனாய் நடந்து கொள்ள வேண்டும். ஊழியத்திலே நான் உத்தமனாய் நடந்து கொள்ள வேண்டும். என்னோடு கூட இருக்கிற என் சகோதரனோடு நான் உத்தமனாய் நடந்து கொள்ள வேண்டும். ஏன்னா பைபிள் அப்படித்தானே எழுதியிருக்குது. கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்று 119ஆம் சங்கீதம் 1வது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார். ஸோ அப்போ என்னை ஆண்டவரே, நான் உத்தம மார்க்கத்தான், நான் உத்தமாய் நடந்து கொள்ளும்படி எனக்கு கிருபை தாரும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணுவோமா? கண்களை ஏறெடுத்தால் இன்றே நீ விசுவாசித்தால், கண்களை ஏறெடுத்தால் இன்றே நீ விசுவாசித்தால், நன்மைகளை அற்புதமாய், நன்மைகளை அற்புதமாய் இயேசுவில் கண்டிடுவாய். திக்கற்ற வேளையிலே பக்கபலம் இயேசு, எக்காலமும் உனக்கு தக்க துணை இயேசு, தக்க துணை இயேசு. எங்கள் அன்பும் இரக்கமும் நிறைந்த எங்கள் நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். எங்களுடைய வழிகளை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்த நம்முடைய பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையிலே உத்தமத்தை கடைபிடிக்க கர்த்தர் அனுகிரகம் பண்ணும்படிக்கு செபிக்கிறோம். உமக்கு முன்பாக நிற்கிற நாங்கள் கர்த்தர் உத்தமர்களாய் வாழ, இந்த பூமியிலே கர்த்தாவே உத்தம சாட்சியை பெற எங்களுக்கு கிருபை தரும்படிக்கு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கை உள்ளும் புறமும் எல்லா இடங்களிலும் நாங்கள் தூய்மை உள்ளவர்களாய் வாழ்ந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யும். கனம் துதி மகிமையெல்லாம் எடுத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். மெய்யாகவே இந்த மாலை வேளையிலே கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருப்பார். இந்த வார்த்தை கேட்ட நீங்கள் இந்த வார்த்தைக்கு ஏற்றவாறு நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். God bless you all.